Agananuru padal. நெய்தல் தலைவியின் வருத்தம் திணை நெய்தல். துறை தலைமகற்குத் தோழி செறிப்பு அறிவுறீஇ வரைவு கடாயது. பாடியவர் குடவாயிற் கீரத்தனார். பாடப்பட்டவர் தலைமகன். பெருங்கடற் பரப்பில் சேயிறா நடுங்க கொடுந்தொழில் முகந்த செங்கோல் அவ் வலை நெடுந் திமில் தொழிலொடு வைகிய தந்தைக்கு உப்பு நொடை நெல்லின் மூரல் வெண் சோறு அயிலை துழந்த அம் புளிச் சொரிந்து கொழுமீன் தடியொடு குறுமகள் கொடுக்கும் திண் தேர்ப் பொறையன் தொண்டி அன்னயம் உன் தொடி எம் காதி மோ தெய்ய ஊதை ஈட்டிய உயர் மணல் அடைகரை கோதை அயமொடு வண்டல் தயிர் உரை ஆடினும் உயங்கும் நின் ஒளி எனக் கொன்னும் சிவப்போல் காணின் வெண் வேற் கொற்றச் சோழர் குடந்தை வைத்து நாடு தரு நிதியினும் செறிய அருங் கழிப்படுக்குவள் அறனில் யாயே. தலைவன் ஒருவன் பரத்தையிடம் சென்று திரும்பி வருகிறான். தலைவியின் தோழி தலைவனிடம் கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. பெரிய கடற்பரப்பில் இறால்கள் நடுங்கும் அளவுக்குக் கொடிய தொழிலைச் செய்து சிவந்த கோல் போன்ற வலை வீசி, நீண்ட படகில் தன் தந்தையுடன் தங்கி மீன் பிடிக்கும் தொழிலாளிக்கு உப்பு வாங்கக் கொடுத்த நெல்லுக்கு ஈடாக மூரல் அரிசியால் வெண்சோறு சமைத்து, அயிலை மீனைப் போட்டுப் புளிக்குழம்பு செய்து, கொழுத்த மீன் துண்டுகளுடன் தன் வீட்டுப் பெண் கொடுப்பாள். அதுபோல வலிமையான தேர்களை உடைய பொறையனின் தொண்டி போன்றவளே! ஒளி பொருந்திய வளையல் அணிந்தவளே! உன்னை நெருங்காதே. காற்றால் குவிக்கப்பட்ட மணல் மேட்டில் தோழியருடன் சேர்ந்து மணல் வீடு கட்டி விளையாடினாலும் உன் அழகு வாடி இருக்கிறதே என்று காரணம் இல்லாமல் வருந்தும் உன்னுடைய நிலையைப் பார்த்தால், வெற்றி வேல் கொண்ட சோழர்கள் குடந்தையில் சேர்த்து வைத்த நாட்டு செல்வத்தை விட அதிகமாக உன்னை பாதுகாக்க முடியாதவளாக கொடிய மனமுடைய உன் தாய் உன்னை சிறைப்படுத்தி விடுவாள் என்று தோழி தலைவனிடம் கூறுகிறாள். பாடலின் உட்பொருள்: தலைவன் பரத்தையிடம் சென்று வந்ததால் தலைவியின் உடல் மெலிந்து காணப்படுகிறாள். இதனைப் பார்க்கும் தோழி தலைவனிடம் தலைவியின் நிலையைக் கூறி, அவள் அழகைக் கெடுக்க வேண்டாம் என்றும், இல்லையென்றால் தலைவியின் தாய் அவளை வீட்டை விட்டு வெளியே விடாமல் சிறை வைத்து விடுவாள் என்றும் கூறுகிறாள். இதன் மூலம் தலைவன் தனது தவறுகளை உணர்ந்து திருந்த வேண்டும் என்பதே தோழியின் நோக்கம்.
சேயிறா நடுங்கும் கடலில் மீன் பிடித்து வரும் தந்தைக்கு குறுமகள் உப்பு சேர்த்து சமைத்த நெல்லரிசிச் சோற்றையும் மீன் குழம்பையும் கொழு மீன் துண்டுகளையும் கொடுக்கிறாள். தொண்டி போன்ற அந்த ஊரில் தலைவி மணல் வெளியில் தோழியருடன் விளையாடினாலும் சோழர் குடந்தை நகரில் வைத்திருக்கும் செல்வத்தை விட மேலாக அவளை தாய் பாதுகாப்பாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.